பாருங்க, ஆரிக் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறான். இப்போ அடுத்தது கிரவுண்டுக்கு உள்ளே போய் விளையாடணும். அங்கே வந்து சிந்தட்டிக் ரோடு போட்டிருக்காங்க. தங்க ப்ராக்டிஸ் பண்ணு, டென்ஷன் இல்லாமல் விளையாண்டு வின் பண்ண பாரு. ஸ்பீடு மட்டும்தான் நம்மளுக்கு கணக்கு, சரியா? எவ்வளோ ஸ்பீடாக வரையோ அதுதான் நம்மளுக்கு உனக்கு எடுத்துக்குவாங்க. ஸ்பீடு மட்டும்தான் கணக்கு. முதல்ல வர்றது ரெண்டாவது வர்றதெல்லாம் கிடையாது. எவ்வளோ எனர்ஜி கொடுத்து போக முடியுமோ போய்க்கோ. ஆனால் டென்ஷன் ஆகக்கூடாது, சும்மா கேர்லெஸ்ஸாக பண்ணிக்கோ. ஓகே, இப்போ ட்ரைனிங் எடுக்க போகிறோம் பாருங்கள். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இதில் வந்து வாய்ப்பு இருக்குது. அவங்கவுங்க திறமை திறமையை நிரூபிக்கிறதுக்கு உண்டான களம் தளம் எல்லாமே இதுதான். இது ஒரு புதிய அனுபவமாக இருக்குது நமக்கு. இது ஒரு புதுசாக இருக்குது எனக்கு. இது புதுசு தான். நம்ம சேனலுக்காக வந்திருந்தாலும் என்னோடய பையனும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு பெருமையாக இருக்குது. ஒரு அருமையான ஒரு புது தகவலை வந்து நம்ம இங்கேருந்து கற்றுக்குறோம். மக்களுக்கு இதை நம்ம தெளிவுபடுத்துறத தெளிவுபடுத்தி தெரியப்படுத்துறதுல ஒரு மிகுந்த சந்தோஷம் நம்ம கொள்கிறோம். பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருமே இதில் அவங்க சந்தோஷத்தோடு ஈடுபடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு லட்சிய கனவு இருக்குது. அதை நிறைவேற்றுறதுக்காக அவங்க பாடுபடுறாங்க. அனைவரும் அனைவர் வீட்டு குழந்தைகளையுமே இதே மாதிரி ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸில் அவங்க கலந்துக்க வச்சு அவங்களோட சந்தோஷத்தையும் தேசிய நலனுக்காக இதிலிருந்து நம்ம ஒலிம்பிக் போகக்கூடிய உண்டான நம்மளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இந்தியா வின் பண்ணணும், ஜெயிச்சு காட்டணும், அனைத்து மாநிலங்களையும் இல்லை நாட்டிலையும் நம்ம ஒலிம்பிக்கில் போய் வின் பண்ணி காட்டணும் அப்படிங்கிற ஆரம்ப புள்ளி மைதானம் தான் இது. அதை அனைவரும் பயன்படுத்தி தன்னோட குழந்தைகளுக்கு இப்போ ஊக்குவிச்சு நிறையா வருஷங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்து அவங்கள நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட. இல்லை, விழுந்து விழுந்து எந்திரிப்பாங்க, எல்லாமே நடக்கும். கஷ்டமாக தான் இருக்கும். காயம்பட்டெல்லாம் வந்திருக்காங்க குழந்தைங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன குழந்தைங்க, குட்டி குழந்தைங்க பாருங்கள். அஞ்சு வயசுலேருந்து இங்கே அனுமதிக்கிறாங்க. இதெல்லாம் அஞ்சு வயசு குழந்தைங்க எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க பாருங்கள். நம்மளால் ஸ்கேட்டிங் போட்டு கூட நிற்க முடியாது. ஆனால் இவங்கெல்லாம் ப்ராக்டிஸ் பயிற்சி மூலிமா நம்ம எதையும் முயற்சி அடைய முடியும் அப்படிங்கிறது இது ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது யாருனாலையும் நம்ம மறுக்க முடியாது. எதுவுமே முயற்சி பண்ணால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது இது ஒரு சான்று. அதனால் அனைவரும் இங்கே டீம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் உன்னிப்பாக கவனிச்சிருக்காங்க. கேமராவிலேருந்து எல்லாமே கவனிக்குது. எந்த தவறுமே இங்கே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. கரெக்டாக வந்தால் தான், கரெக்டாக ரூல்ஸ் பிரகாரம் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வின் பண்ண முடியும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குட்டி குட்டி குழந்தைகளாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, அவங்களுக்கும் முயற்சி இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது சந்தோஷமாக இருக்குது.